Director Balaji Sakthivel இயக்கத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் காதல். இந்த படம் உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் நடித்த ஒரு காமெடி நடிகர் இப்போ கோவிலில் பிச்சை எடுத்துகிட்டு வராரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காதல் படம் 2004 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தில் பரத்தும் சந்தியாவும் லீட் ரோல் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது டைரக்டர் சங்கர் தாங்க. இந்த படத்தில் விருச்சகாந்துங்கிற கேரக்டரில் ஒருத்தர் ஹீரோ சான்ஸ் கேட்டு நடிச்சிருப்பாரு. நடித்தா ஹீரோ தான் சார், நான் வெயிட் பண்ணுறேன், அப்புறம் கொஞ்சம் அரசியல், சிஎம், அப்புறம் அப்படியே டெல்லி, இது போதும் சார் அப்படின்னு இவர் பேசின அந்த டைலாகு இன்றைக்கும் ஃபேமஸ் தாங்க. இவரோட பெயர் பல்லு பாபு. காதல் படத்துக்கு அப்புறம் சினிமா வாய்ப்பு அதிகமாக வரும்னு எதிர்பார்ப்போட இருந்திருக்காரு. ஆனால் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே அமையலைங்க. அதனால் வேற வேலையும் கிடைக்காம பணத்துக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்காரு. திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாபுவோட அம்மாவும் அப்பாவும் உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. இதனால் இவர் மனம் நொந்து போய் தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. வேற வழியே இல்லாதனால சென்னை சூளமேட்டில் இருக்கிற ஒரு கோவிலில் பாபு பிச்சை எடுத்துட்டு வர்றாரு. அந்த கோவிலுக்கு வர்றவங்களும் அந்த ஏரியாவில் இருக்கிற பொதுமக்களும் பல்லு பாபு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.